ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான பாப்கார்ன் பன்னீர் அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாப்கார்ன் பன்னீர் செய்வதற்கு ஒரு பேக்கெட் பன்னீரை சிறிய துண்டுகளாக ஸ்லைஸ் போட்டு எடுத்து விடலாம். நாம் பன்னீரை சிறிய துண்டுகளாக போட்டால்தான் பாப்கார்ன் பன்னீர் அருமையாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு துண்டுகள் போட்டால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சிறிதாக கட் செய்த பின் மேலே மசாலாக்கள் செய்து கோட் செய்து விடலாம். ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, தேவையான அளவு தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை மூடி எலுமிச்சை சாறு. ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து பன்னீருடன் கோட் செய்து விடலாம். நாம் தண்ணீர் சேர்க்காமல் எலுமிச்சை சாறுடன் மசாலாக்களை மிக்ஸ் செய்து விடலாம். மசாலாவை பன்னீரில் நன்றாக கோட் செய்து விடலாம். மசாலாக்கள் சேர்த்து பன்னீரை பத்து நிமிடம் ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் இரண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணீர் ஊற்றி கரைத்து விடலாம். நாம் கார்ன்ஃப்ளவர் மாவுடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கெட்டி இல்லாமல் கரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு திக்காக கரைத்தால் சரியாக வரும். நாலு ரஸ்க்கு துண்டுகளை மிக்சியில் பொடித்து எடுத்து விடலாம். ரஸ்க் துண்டுகளை இந்த அளவு பொடித்த பின் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ரஸ்க் பவுடர் நமக்கு சரியாக வரும். நாம் ஊற வைத்த பன்னீரை கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கி எடுத்த பின் ரஸ்க் பவுடரில் கோட் செய்து எடுத்துவிடலாம். ரஸ்க் பவுடரில் இந்த அளவு கோட் செய்தால்தான் பாப்கார்ன் பன்னீர் அருமையாக வரும். அனைத்து பன்னீரையும் கார்ன்ஃப்ளவர் மாவில் கோட் செய்து ரஸ்க் பவுடரில் கோட் செய்து எடுத்துவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து பன்னீரையும் இப்படி ரெடி செய்த பின் எண்ணெயில் பொரித்து விடலாம். கடாயில் பன்னீர் மூழ்கும் அளவு எண்ணெய் சேர்த்து விடலாம். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வைத்து பன்னீரை போட்டு விடலாம். நாம் திருப்பி போட்டு நன்றாக வேக வைத்து எடுத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு நிமிடத்திலே பன்னீர் நன்றாக வெந்து வந்துவிடும். இந்த அளவு நன்றாக மொறுமொறுப்பாக வெந்து வரவும் எடுத்து விடலாம். அனைத்து பன்னீரையும் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாப்கார்ன் பன்னீரை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரஸ்க் இல்லாவிட்டால் பிரெட் ஸ்லைஸ்களை தூளாக்கியும் பன்னீரில் கோட் செய்து பொரித்தோம் என்றால் இதே சுவையில் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான பாப்கார்ன் பன்னீர் அருமையாக ரெடி. நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் மிக கிறிஸ்பியாக இருக்கும். நம் வீட்டில் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் செய்யும் பொழுது இந்த பாப்கார்ன் பன்னீரை சைட் டிஷ்ஷாக செய்து கொடுத்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான இந்த பாப்கார்ன் பன்னீரை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.